உங்ககிட்ட ஒரு क्वेश्चन கேட்கணும் நீங்க விளையாடுன முதல் ஸ்போர்ட்ஸ் என்ன ஸ்போர்ட்ஸ் ஸ்ட்ரீட்ல கிரிக்கெட் விளையாடுறேன் எங்க ஃாதரே வந்து நீங்க பிரஷரைஸ் சிச்சுவேஷன்ஸ்ல எப்படி ஹேண்டில் பண்ணீங்க வயசுல அரசியல்ல இறங்கிட்டேன் அப்ப எனக்கு டென்ஷன் தான் தீராஜேந்திர சன் சிலம்பரசன் அவரு ஆப்போசிட் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற யோசனை கூட நீங்கள் சொல்லலாம் யார் பயப்படாமல் கூச்சப்படாமல் சொல்லுங்கள் அக்வாட்டிக் ஸ்டேடியம் மட்டும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கொஞ்சம் நிச்சயமா வணக்கம் ஐயா இன்னைக்கு நம் நம்மளோட தமிழ்நாடு ஓட எல்லா யங் டேலண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கோம் ஆரம்பிக்கிறது முன்னாடி என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் நான் உங்களை பார்த்தது வந்து டூ தௌசண்ட் செவனில் நான் கவுனல் கேம்ஸ் வின் பண்ணிட்டு வந்திருந்தேன் கலைஞர் ஐயா கிட்ட ஹை கேஷ் இன்சென்டிவ் முதல் முறையாக வாங்கும்போது நீங்களும் இருந்தீங்க அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷத்தில் எல்லா வெவ்வேறு ஸ்போர்ட்லையும் நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு வேர்ல்ட் மேப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க ஸோ முதல்ல அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு எங்க எங்க சார்பாக இந்த யங் டேலண்ட்ஸ் கிட்ட சில கேள்விகள் இருக்கு ஸோ அவங்க உங்களை கேள்வி கேட்க போறாங்க சில கேள்விங்க அவங்களுடைய எல்லாம் சந்திக்க நான் முயற்சி அடைக்கிறேன் ஏதோ நீங்க வந்து சில கேள்விகளை என்னிடத்துல கேட்க போறீங்கன்னு சொன்னாரு கேள்விகளை கேளுங்க முடிவு வரைக்கும் நான் பதில் சொல்றேன் கேட்கலாம் உங்க சின்ன வயசுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் பிளேயர் யார் சார் பார்த்து மோட்டிவேட் ஆன ஸ்போர்ட்ஸ் பிளேயர் சின்ன வயசுலயா ஆமா சார் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கபில் தேவ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அவர் சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக வளர்ந்து முன்னுக்கு வந்தவர் அவர் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கே வேர்ல்ட் கப்பில் வாங்கி கொடுத்த முதல் ஒரு கேப்டனாக இருந்தவர் கபில் தேவ் அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதுக்கப்புறம் கவாஸ்கர் தொடர்ந்து டெண்டுல்கர் தோனி இப்போ இருக்கிற இளைஞர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து கிரிக்கெட்ல வந்துட்டு இருக்காங்க மத்தியில வந்துட்டு இருக்கிறாங்க நீங்களும் வந்துட்டு இருக்கிறீங்க அதனால எல்லாரையும் பிடிக்கும் எனக்கு உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள்ல யாருடைய ீங்க நீங்களாம் தமிழ்நாட்டு வீரர்கள் தான் இல்லை நான் சொன்னால் மற்றவங்களுக்கு கோபம் வந்துடும் மனசு கஷ்டமாகலாம் இருந்தாலும் சொல்ல முடியாது எல்லாருடைய விளையாட்டும் பிடிக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை பேரும் சிறப்பு விளையாடி இந்த நாட்டுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை தர வேண்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள் என்னுடைய ஆசையும் தான் நீங்கள் விளையாடின முதல் ஸ்போர்ட்ஸ் என்ன ஹாக்கி ஸ்கூலில் படிக்கும் போது ஹாக்கியில் ஒரு டீம்ல இருந்தேன் நான்

எங்கள் அப்பா ஒரு ஆட்டோ ட்ரைவர் அந்த நேரத்தில் எனக்கு கட்ட முடியல அந்த நேரத்தில் சாம்பியன் ஃபார்ம் எஸ்டிஐடியில் அப்ளை பண்ணி ஒன் டே கூட ஆகல எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து அமெரிக்காவை போக வச்சுருந்தீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு ஊக்கத்தொகையாக ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க நீங்கள் வாழ்த்தலன்னா நான் எங்கள் அப்பா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆட்டோ ட்ரைவராக தான் இருந்திருப்பார் நாங்களும் உலகத்துக்கு தெரிய வந்திருக்க மாட்டோம் சார் ஒரு சட்டை சபையில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார் ஒரு காசுமா இல்லை நூறு காசுமா உருவாகணுன்ட்டு இந்த வருஷம் கீர்த்தனா வந்து எங்கள் கிளப்பில் பதிமூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி நாங்கள் வின் பண்ணிட்டு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான் நீங்கள் வந்து என்னை வெளியுலக தெரிஞ்சதுனால இன்றைக்கி என்னுடைய ஸ்டோரி வந்து ஒரு மூவியாக வந்து ரிலீஸ் ஆக போகுது சார் இந்த கேரம் குயின் சொல்லிட்டு என்னுடைய மூவி வந்து இப்போது போயிட்டுருக்கு இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் கன்னிக்கி நகரில் கார்த்திகா வந்து சொல்லியிருந்தாங்க அந்த ஏரியா தான் என்னன்ட்டே தெரியாது இன்னைக்கு வந்து கண்ணிக்கி நகர்னாலே கார்த்திகான்னு சொல்லிட்டு தெரிய வச்சுருக்கீங்க இது யாருமே இல்லை அப்படின்ட்டு இருந்த நேரத்தில் இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க நாங்கள் வின் பண்ணுவோம் சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க கண்டிப்பாக நாங்களும் வந்து அடுத்த ஒரு வேர்ல்ட் கப்லேயும் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டு சார்பாகவும் சென்னை சார்பாகவும் நாங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிட்டு வருவோம் சார் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நீங்கள் கேம்ஸ் ஜாலியாக ஏதோ ஜாலியாக ஹாபி மாதிரி விளாட்றது யார் கூட சார் விளாடுவீங்க நான் இப்போ விளாட்றதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் வாய்ப்பு கிடச்சா விளையாடுவேன் அதில் சிந்தேன் கிடையாது அது ரொம்ப ஆசை எனக்கு எங்கேயாவது ரோட்டில் கிரிக்கெட் விளாடறத பார்த்தா நானே போய் பேட்டை படித்து அவங்கள விளையாண்டுட்டு வந்திருக்கலாம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் சின்ன பிள்ளையார் நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும் ஸ்ட்ரீட்டில் கிரிக்கெட் விளாண்டுருக்கணும் எங்கள் ஃபாதரே வந்து கிரிக்கெட் விளாண்டுருக்கார் தலைவர் அவருக்கு நம்ம போலிங்லாம் போட்டிருக்கேன் நான் வந்து போலர் எனக்கு அதில் ஆஃபின்னு தான் அதை நல்லா போடுவேன் நான் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா புக் கிரிக்கெட் விளாடுவோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த புக்கு பேஜ் திருப்பும்போது ஆறு ஐம்பத்தாறுன்னு வந்து ஆறு சிக்ஸரு ஃபோரு ஒரு ஜீரோ வந்து அவுட்டு உங்களுக்கு தெரியும் எனக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி விளாட்ருக்கோம் கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கோம் நான் பாட்டு பசங்க விளையாண்டுட்டு போதே அதெல்லாம் ஞாபகம் வரும் எனக்கு கிரிக்கெட் அந்த அளவுக்கு பைத்தியமாக இருந்தோம் நான் கிரிக்கெட்டில் ஆக்டர்ஸ் சினிமா ஆக்டர்ஸு கிரிக்கெட் மேட்ச் போட்டு சேப்பாக்கில் அதுக்கு நடந்த மேட்செலாம் நான் கலந்துக்கிட்டேன் கலந்துகிட்டப்போ நான் என்னோட டீமில் எங்கள் சினிமா கல நடிகர் டீமில் வந்து நான் வந்து போலராக என்ன செலக்ட் பண்ணியிருந்தாங்க மூணு விக்கெட் எடுத்தப்போ அப்படியா சார் கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்கள் சார் டி ராஜேந்திர சன் இருக்கார் அவர் சிலம்பரசன் அவர் ஆப்போசிட் டீம் நல்லது நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு இன்னொரு ஞாபகம் சரி ஆம்பல மூணு விக்கெட் எடுத்தாங்க லாப் ஆஃப் பிரேக் போட்டு தான் எடுத்தேன் ரொம்ப நல்லா சார் அடுத்த பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை எந்த நிலையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க இப்போ வந்து நம்ம இந்த நான் என்னுடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு இந்த ஆட்சி வந்தது பிறகு எல்லா துறையிலையும் இன்றைக்கி வந்து முன்னேறிக்க வரங்கிறது உங்களுக்கே தெரியும் எல்லா துறையும் குறிப்பாக கல்வித்துறை அந்த மாதிரி இன்றைக்கி விளையாட்டு துறையிலையும் எல்லா மாநிலத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்துகிட்ருக்குறோம் அதனால தான் விளையாட்டுத்துறைக்காக உதயநிதியை வந்து நான் அமைச்சராக்கி அவர் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அவர் நல்ல ஸ்பீடாக பண்ணிகிட்டு இருக்காரு உங்களுக்கே தெரியும் நல்லா பாராட்டு வாங்கிட்டு இருக்காரு தொடர்ந்து அவர் துணை முதலமைச்சராக அந்த பொறுப்பையும் கொடுத்துருக்குறோம் அதனால் இப்போ எல்லா ஸ்டேட்டோடையும் தொடர்பு கொண்டு ஸ்டேட்டோட மட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற அந்த விளையாட்டு துறையோட தொடர்பு கொண்டு இன்றைக்கி வெளிநாட்டில் சேர்ந்த ஹாக்கி மேட்ச் நடக்குது வெளிநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்க அதனால் இப்போ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது தொடரணும் தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நீங்கள் ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷன்ஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க நான் வந்து பதினாலு வயசுலேயே அரசியலில் இறங்கிட்டேன் அப்போலேருந்து எனக்கு டென்ஷன் தான் அப்போலேருந்து ஏதாவது ஒரு டென்ஷனாக செஞ்சு வந்துட்டு இருக்கான் அதனால் பழகி போச்சு எனக்கு அதனால் அதை பற்றி கவலைப்படறதில்லை நான் பாட்டுக்கு போயிட்டுருக்குறேன் இல்லை அந்த ப்ரெஷன் வரும்போது புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சுருப்பேன் டிவி பார்ப்பேன் ரேடியோ கேட்பேன் பாட்டு கேட்பேன் அப்படி இல்லைனா நடந்து வாக்கிங் பார்க்க பண்ண ஆரம்பிச்சுருவேன் இதுதான் எனக்கு வணக்கம் சார் என் பேர் மனோஜ் நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வரேன் நான் இப்படி மாட்டுத்திறனாலையாக பிறந்துட்டேன்னு நீ எங்கள் ஊர்லேயும் எங்க ஸ்கூல்லையும் எங்க டீச்சர் யாருமே என்னை எந்த விளையாட்டு போட்டிக்குமே அலோ பண்ண மாட்டாங்க இவனுக்கு அடிபட்டுரும் இவன் வந்தா கீழே விழுந்துருவான் ஸோ அதுக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிறோம்ட்டே என்னை தான் வச்சிருந்தாங்க ஸோ நம்ம குறையாக பிறந்துட்டோ நீ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இதை வச்சு நம்ம எப்படி நம்ம முன்னேற போகிறோம்னு நினச்சி நானாகவே தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஸோ அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு மாற்றுத்தனிக்கும் தனி விளையாட்டு போட்டின்னு ஒரு வாய்ப்பு கிடச்சி ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் கோல்டு மெடல் போனேன் ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் தான் நேஷ்னல்ஸ்லேயே ஷார்ட் புட்டில் கரண்ட் நேஷ்னல் ரெக்கார்டு ஹோல்டரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஜெர்மனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு பட் எனக்கு போகிறதுக்கு நிதி இல்லை அப்போ நம்ம எம்எஸ்ஆர்ட்ட போய் ஒரு ரெக்வஸ்டேஷன் வச்சோம் சார் இப்படி நாங்கள் போகிறோம் சார்னா அவர் உடனே நம்ம டெப்டி சிஎம் சார்ட்ட சொல்லி ரெண்டு நாளே எங்களுக்கு அமௌண்ட் சேங்க்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன்லேருந்து அதுலேருந்து சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன் வந்து மட்டும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேஷ் வாங்கியிருக்கேன் உண்மையிலேயே இந்த கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸ்லாம் என் லைஃப் ரொம்ப மோசமான நிலைமையில தான் போயிருக்கோம் இந்த தான் எனக்கு ஒரு லைஃப்பில் அடுத்த விஷயன்றது ஜாபும் கொடுத்துட்டாங்க அப்புறம் கல்யாணமும் நடந்துச்சு அந்த கல்யாணத்துக்கும் நம்ம டெப்டி சிஎம் சார் வந்து என் வீட்டுக்கே வந்து என் கல்யாணத்தையும் அவ அவர் வீட்டு கல்யாணம் மாதிரி நடத்தி கொடுத்தாங்க இப்போ பெண் குழந்த பிறந்திருக்கு சார் எங்கள் ஊர் சைட்லாம் பெண் குழந்தைன்றது பிறந்தோம்னா ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க ஏன் பெண் குழந்தைன்னு நினைப்பா ஆனால் வெல்லும் பெண்கள் நிகழ்ச்சியை பார்த்து உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இப்போ நான் எங்கள் ஊரில் போய் சொல்லுவேன் எனக்கு இன்மேலே எங்கள் கவர்மெண்ட்டு என்னை பார்த்து என் பொண்ணை நான் தைரியமாக போய் சொல்லுவேன் நான் இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட்லேருந்து மட்டுமே அப்படியே ஐம்பது லட்ச ரூபா ஹை கேச் மட்டும் வாங்கியிருக்கேன் அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த கவர்மெண்ட் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க இனிமேல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் நீ கல்வியை சேர்ந்த தமிழ்நாடு பேசுனீங்களா உங்களுக்கு தோனி சார் கிட்ட பிடிச்ச குவாலிட்டி என்னங்க சார் ஆமாங்க சார் தோனியுடைய கேப்டன்ஷிப் ரொம்ப பிடிக்கும் காரணம் வந்து ரொம்ப ஸ்மைலா ஸ்மார்ட்டாக ஸ்மார்டா எந்த எந்தவித டென்ஷன் ஆகாம அவர் கேப்டன்ஷிப் பண்றா போறேன் அது ரொம்ப பிடிக்கும் பெரிய வழிகாட்டியா இருக்கிறார் இவ்வளோ வயது கடந்து போனாலும் இன்னும் அவர் வந்து விளையாடணும் அப்படின்னு சில ரசிகர்கள் வந்து ஆறு பேர் காத்துட்டு இருக்கா பாருங்க அதுதான் காரணம் ஸோ இப்போது தோனி சார் வந்து உங்களோட கம்பேர் பண்ண முடியுமா சார் என்னுடைய அந்த கூல்னஸ் காம்னஸ் முயற்சி பண்ணலாம் தவிர கம்பேர் பண்ண முடியாது பண்ணலாம் அவர் பண்ணுறாரு சார் அவர் மாதிரி இருக்கணும் நான் சொல்கிறேன் சோசியல் மீடியாவில் நாங்கள் நிறையா நான் பர்சனலாக நிறையா பார்க்கறது என்னென்னா இப்போ இந்தியாவோ இல்லை ஏதாவது பெரிய லெவல் பிளேயரோ வின் பண்ணி ஏதாவது டோர்னமெண்ட் வின் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் தான் வந்து முன்னுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்க அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எங்கேருந்து சார் வந்துச்சு எப்போ வந்துச்சு அதாவது அரசின் சார்பில் அரசு கவர்மெண்ட் வந்து நீங்கள் பல்வேறு மாநிலங்களில் பல விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கணும்னு சொல்லி அதுக்காக செலவு பண்ணி உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு உற்சாகப்படுத்தி அனுப்பி வைக்கிறோம் ட்ரைனிங்கு அனுப்புகிறோம் அதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வரும்போது ஜெயிச்சுட்டு வரும்போது எனக்கு வேறு அதாவது அதோட வேறு மகிழ்ச்சி நான் இருக்குது அந்த மகிழ்ச்சியை பயந்துக்கிறதுக்கு தான் உடனடியாக மெசேஜ் போடுறோம் ட்விட்டரில் போடுறோம் அதுதான் வாழ்த்து சொல்றோம் இந்த டேர்மில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க சார் ஒலிம்பிக் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவலில் விளாடும் போது எலீட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்கீம் மீன்ஸ் வந்து நேஷனல் லெவலில் விளையாடுறாங்க ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்டில் நல்லா சாம்பியன்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம் சிடிஎஸ் அப்படின்ற இந்த மூணு ஸ்கீம் இருக்கு ஸோ என்னோட ட்ரீம் வந்து நம்ம தமிழ்நாட்லருந்து ஒரு ஒலிம்பிக் மெடல் அங்கே அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் கேம்ஸ்ட்டோ இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த பல ஆட்சி கால கால காலகட்டங்களில் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றா இருந்தது இப்போது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அதுவும் குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றது பிறகு இது எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதாவது நிதி கொடுக்கறதுக்காக செலவு பண்ணதுக்காக இல்லை அவங்க ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அனுப்பிச்சி வச்சு வெற்றியோடு வரும்போது அது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாநகராட்சியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியிலையும் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு திட்டமிட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பல மாவட்டங்களில் நடந்துகிட்டு இருக்கு முடிய போகுது அதே மாதிரி இரநூத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஃபுட்பால் ஸ்டேடியம் பொதுவான ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி கிரிக்கெட் விளையாட்டு ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி அதையும் அறிவிச்சுட்டு அதற்கான முயற்சி நடந்துட்டு படிப்படி அதுவும் நிறைவேறப்போது இதெல்லாம் நிறைவேற போகும்போது நிச்சயமாக தமிழ்நாட்டில இந்தியாவிலேயே மட்டும் இல்ல உலக அளவிலேயே இது ஒரு பெரிய அளவுக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை இருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இன்டர்நேஷனல் லெவல்ல டோர்னமெண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நிறைய பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டுல நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க எப்படி சார் இதில் உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் வந்துச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லா துறையிலயும் நம்ம முன்னுக்கு வர மாதிரி இந்த துறையில முன்னுக்கு வரணுங்கிற ஆசை தான் அவங்களை நம்பி மக்கள் வந்து நம்மகிட்ட இடத்துக்குற படைச்சிருக்கிறாங்க அந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் திட்டங்களை கொண்டு வரணும் சாதனைகளை படைக்கணும் மற்ற மாநிலங்கள் நம்ம மாநிலத்தை பார்த்து பின்பற்றணும் நம்ம வந்து பல மாநிலங்கள் வந்து முன்னாள் இதுக்கே விளையாட்டுத் துறையில அப்படிங்கிற போது நமக்கே ஒரு ஆதங்கம் ஏற்படுது அந்த மாநிலம் நல்லா இருக்க ஏன் நம்ம மாநிலம் வரக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கம் வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு உண்டு அந்த அடிப்படையில் தான் அந்த வந்துச்சு அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வணக்கம் சார் என்னோட கேள்வி என்னன்னா இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற யங் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா என்னங்க சார் வரும்போது பார்த்துட்டே வந்தேன் இருபத்தஞ்சு பேராவது போனை பார்த்துக்கிட்டே லேப்டாப் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து அதுல அதிகம் கவனம் செலுத்துறத விட ஓய்வு கிடைக்கிற போது வாய்ப்பு கிடைக்கிற போது விளையாட்டு துறையிலையும் அதிகம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது ஆசை எனக்கு நாங்க நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் இப்படிப்பட்ட அரசியல் எத்தனையோ தோல்வியிலே நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் ஆக தோல்வியை கண்டு தோண்டிடக்கூடாது அந்த தோல்வியை படிக்கட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம அதில் ஏறி தான் போயிட்டுருக்கணும் அது மாதிரி தான் விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வெற்றி பெற முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் வந்துடக்கூடாது ஏக்கம் வந்துடக்கூடாது அதை விடாமுயற்சியாக நீங்கள் பண்ணி இந்த அளவுக்கு வெற்றி வந்திருக்கிறீங்க போல் மற்ற வீரர்களும் வரக்கூடிய விளையாட்டு வீரர்களும் அதையே பின்பற்ற வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்க நான் உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன் ஒன்றும் பெரிய கேள்வி இல்லை விளையாட்டு எல்லாம் வரணுங்கிறதுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க அந்த விளையாட்டு வீரர்களுக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வந்திருக்கிறீங்க இதை வந்து நீ எப்படி மற்றவங்களை சொல்கிறீங்க நான் இருபத்தி ரெண்டு வருஷமா ஃபுட்பாலான் இருக்கேன் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க என்னோட கோச்சு மிஸ்டர் எஸ் மாரியப்பன் அவங்க தான் எனக்கு கோச் பண்ணாங்க ஸ்கூல் டீச்சராக இருந்து கொடுத்தாங்க ஆனால் இப்போ இப்ப இருக்கிறதா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்லயுமே நல்ல ஸ்டேடியம்ஸ் இருக்குது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டு கோச்சஸ் இருக்காங்க அந்த மாதிரி இருக்கும்போது இந்த காலத்து பிள்ளைங்க ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுறது டிசிப்ளினாக இருந்தால் ஒலிம்பிக்ஸில் வந்து நிறைய மெடல்ஸ் அடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம் அதிலே டைம் வேஸ்ட் போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்க ஃபோன்ல இருந்து நாங்க சின்ன வயசுல இருந்து என்னோ என்னோட ரொட்டீன் எப்படி இருந்திருக்குன்னா ஸ்கூலுக்கு போகணும் வந்துட்டு கிரவுண்டுக்கு போகணும் பிராக்டிஸ் முடிச்சிட்டு வரணும் அடுத்து அடுத்த நாள் ஹோம்ஒர்க் பண்றது திருப்பி காலைல எழுந்து பிராக்டிஸ் போறது ஸ்கூலுக்கு போறது இப்படிதான் என்னோட ரொட்டீன் பதிமூணு வருஷமாவே இருந்திருக்கு ஸோ நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ண முடியும் ஸோ நான் எல்லாருக்குமே அதான் சொல்ல விரும்புறேன் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் குவிட் பண்ணாமல் உங்கள் ட்ரீம்ஸை நோக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ரீச் பண்ணிடுவீங்க இப்போ பண்ணியிருக்கிற க அரசு வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இது பண்ணியிருக்கு இதை விட நீங்கள் வேறு ஏதாவது அதிகமாக எதிர்பார்க்குறீங்களா கவர்மெண்ட் இப்படி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற யோசனை கூட நீங்கள் சொல்லலாம் யார் பயப்படாமல் கூச்சப்படாமல் சொல்லுங்கள் நீங்கள் பண்ணுற எல்லாமே உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்குங்க சார் எங்களுக்கு எல்லா ஸ்கீம்ஸுமே ரொம்ப அருமையாக பண்ணுறீங்க இதுக்கு மேல எதிர்பார்க்கறதுக்கு பண்ணிட்டு இருக்கிறத குறைகள் தான் சொல்லலாம் குறைகள்னு சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க சார் ஆக்சுவலா அக்வாட்டிக் ஸ்டேடியம் மட்டும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் நீங்க நிச்சயமா சொல்றேன் அக்வாட்டிக்ஸ்லயும் நல்ல ஒரு நம்ம அண்ணா சொன்ன மாதிரி நாங்க தேர்ட்டி சிக்ஸ் ஒலிம்பிக்ஸ்ல நிச்சயமா நாங்க மெடல் பண்ணுவோம் சார் நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தை பண்ணி கொடுப்போம் நம்பிக்கையோட தேங்க் யூ சார் வணக்கம் சார் என் பேர் ஸ்ருதி இன்டர்நேஷ்னல் பேஸ்கெட் பால் பிளேயர் என் சொந்த ஊர் மதுரை எனக்கு அப்பா அம்மா இல்லை அம்மா வந்து நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இறந்துட்டாங்க அப்பா காலேஜ் ஃபஸ்ட் இயர் கோவிட் டைமில் இறந்துட்டாங்க எனக்கு ஒரு செகண்ட் வேர்ல்டு அப்படியே நின்று ஃப்ரோஸ் ஆனால் எப்படி இருக்கும் யாருமே இல்லை எனக்கு திரும்பி பார்க்க ரிலேட்டிவ்ஸ்லேருந்து இருந்து யாரும் இல்லை ஹாஸ்பிட்டலில் நான் நான் மட்டும் இருக்கேன் அம்மா செயின் அடகு வச்சு எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நான் எங்கள் அப்பா இறுதி சடங்கு எல்லாமே முடித்தேன் எல்லாருமே அப்பா அம்மாவோட ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கணும் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு டைமும் ஃபீல் பண்ணுவேன் நான் ஆனால் ஒன்று மட்டும் நான் விடல பாஸ்கெட் பால் மட்டும் நான் ஸ்டாப் பண்ணவே இல்லை கொண்டும் எனக்குள்ளே அந்த வெரி எங்கள் அப்பா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஹாக்கி பிளேயர் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை நான் வந்து தமிழ்நாடுக்காக ஆடணும் ஆஃபியர்ஸாக தெரியும் மதுரையில் வந்துட்டு ரொம்ப லோ இதில் வந்து வர்றோம் நாங்கள் இதெல்லாம் எங்கே சாதிக்க போகுதுன்னு நிறைய பேர் என்னை பார்த்து பேசினாங்க சென்னை வந்தேன் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவேன் டெய்லியும் என் கூட பிறந்த தம்பி இருக்கான் அவனையும் நான் தான் பார்த்துக்கணும் எஸ்டிஏடி ஹாஸ்டலில் தான் படித்தான் இந்தியாக்காக என்ன செலக்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸ் அப்படியே படிப்படியாக வந்து எனக்கு தெரியும் ஆஃபியர்ஸாக நான் வேலை வாங்கிடுவேன்றது எனக்கு தெரியும் ஷுயராக தெரியும் ஆனால் வந்து எனக்குள்ளே என்னன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் தமிழ்நாடுக்காக ஆடணும் ஏன் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கல அந்த ஒரு கேள்வி எனக்கு இருந்துகிட்டே இருந்தது எனக்கு ஆஃபரும் வந்தது சதர்ன் ரயில்வேலேருந்து வெளியே ரயில்வேலேருந்து ஆஃபர் வந்தது என் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு அப்ளை பண்ணேன் அதில் டெப்டி சிஎம் முதியான் நாட்டை கூட பேசியிருந்தான்னா எப்போ எங்களுக்கு வரும் டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எங்க லைஃப் அப்படியே ஒரு அப்படியே ஒரு சேஞ்ச் ஆச்சு ஒரு ஒன்னாம் தேதி வந்தாலே எனக்கு பயமா இருக்கும் ஐயோ நம்ம ஹாஸ்டல் ரெண்டு கட்டணுமே சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம் தம்பி காசு கொடுக்கணுமே பயம் பயந்த என்ன இப்போ தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்தாலே எங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும் எயிட்டி தௌசண்ட் ஆர்டர் காப்பிலாம் வாங்கும் போது எனக்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தவே முடியல அதுக்கு மெயினா நீங்கள் தான் சார் ஒரு ரீசன் இப்படி இருக்கு இளைஞர்களுக்கு நீங்க ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கீங்க இப்போ இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது இப்படி இருந்த என்ன இவ்வளோ தூரம் தூக்கி வச்சிருக்காங்க அது வார்த்தைகளால் சொல்லவே முடியல ரொம்ப நன்றி சார் எனக்கு வந்து எப்படா உங்கள்கிட்ட பேசுவோன்னு ரொம்ப ஆர் இருந்தேன் எங்கேயுமே பேச வாய்ப்பே கிடைக்கல உங்ககிட்ட உதயநிதி அண்ணா வந்திருந்தாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அவரும் இல்லை பட் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அவருக்கும் நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிவிடுங்க சார் நல்லா இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சார் தேங்க் யூ சார் சந்திச்சது இல்லை அப்போ இந்த மகிழ்ச்சி அடையில பொருளாக போடுறேன் நீங்கள் தான் இன்னைக்கு விளையாட்டு வீரர்களாகவும் வீராங்கனைகளாகவும் உருவாகி பல்வேறு சாதனைகளை புரிந்து தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை தேடி வகையில் நம்முடைய விளையாட்டுப் போட்டிகளை பங்கேற்று வெற்றியை தேடித்திருக்கீங்க இன்றைக்கு உலக அளவில் விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு முன்னணி இருக்குங்கிற பேர் வந்தால் அது எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டிற்கு உங்களுக்கும் பெருமை தான் அந்த பெருமைக்காக நான் இருக்கிறேன் வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது to One India and never miss an update.